ஹை ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிஃபிளை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கீடுபடியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட் நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ரெண்டு ரூபாய் குடி ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூடியிருக்கு இருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு ஒரு கிராமுக்கு அறுபத்தி ஆறு ரூபாய் குடி ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எட்டு ஒரு சவரனுக்கு ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் கூடியிருக்கு இருக்கு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபது ஒரு கிராம்